திண்டுக்கல் வளர்ந்திட மண்ணின் மகள் திண்டுக்கல் திலகபாமாவிற்கு வாக்களிப்பீர்.
Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சினிமாவில் கரண்ட்டாக என்ன அப்டேட் போய்கிட்டு இருக்கு? என்னையா இது ஒரு அப்டேட்டுமே கிடைக்க மாட்டேங்குது. பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. எப்போ தான் ரிலீஸ் ஆகும் தெரியலையே. இப்போ அஞ்சு மாதம் கிட்ட வந்து வந்துருச்சு, இன்னும் ஒரு பெரிய நடிகர்களுடைய படம் வரல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து ஏக்கத்தில் இருக்காங்க. ரசிகர்களும் சரி, திரையரங்க உரிமையாளர்களும் சரி, இவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஏக்கத்தில் இருக்காங்க. இந்த நான்கு மாத காலத்தில் வந்து ஒரு சில படங்கள் மட்டுமே கைவிட்டு கூட எண்ணிடலாம். ஒரு ரெண்டு படம் தான் வந்து இது வரைக்குமே வந்து ஓரளவுக்கு தேறி இருக்குது. ஒன்று மஞ்சும்மல் பாய்ஸ், இன்னொன்று வந்து காட்ஸில்லா காங். இந்த மாதிரி படங்கள் தான் வந்து ஓரளவுக்கு வந்து தேட்டரில் வசூல் மழையை வந்து கொட்டிக்கிட்டு இருக்குது. மற்றபடி எந்த படங்களும் பெரிதளவில் அமையல. சரி, இப்போ என்ன நிகழ்வு நடந்துகிட்ருக்கு? இப்போ என்ன படம், அஜித்தோட அடுத்த படம் என்ன ஆச்சு, விஜயோட அடுத்த படம் என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து கமலோட அடுத்த படம் என்ன, எப்போ ஒரு ரஜினியோட அடுத்த படம் எப்போ ஸ்டார்ட் ஆகும், இந்த மாதிரி பல விவாதங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. பல முறை பல செய்திகளை போட்டு அதாவது திரையுலக ரசிகர்கள்லாம் வந்து மண்டையை பிச்சுட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, நமக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு தகவல்லாம் நிறைய கிடைச்சிருக்குங்க. என்னென்ன விஷயன்றதை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. சமீபத்தில் சூர்யா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். சுதா கொங்காரா படம் வந்து டியூ டு லேட்டர், அதாவது வந்து அடுத்த வருடம் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு செய்தியை வந்து ஒரு இணையதள வாயிலாக வெளியிட்டிருந்தார். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படம் வந்து நடக்குமா அப்படின்றதே வந்து ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா அந்த படத்துலேருந்து துல்கர் சல்மான் அவர்கள் வந்து விலகிட்டார். எந்த படம்? சூர்யா சுதா கொங்காரா படத்திலிருந்து துல்கர் சல்மான் அவர்கள் விலகிட்டார். அது மட்டும் இல்லாமல் சூர்யா சுதா கொங்காரா அவர்களுக்கும் ஸ்கிரிப்டில் வந்து கொஞ்சம் திருப்தி இன்மை இல்லாததுனால இந்த படத்தை வந்து பொறுமையாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு ஐடியா சொன்னதாகவும், இதனால் வந்து சுதா கொங்காரா வந்து அப்செட் ஆனதாகவும் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இதனால் இந்த படம் நடக்குமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. உண்மையிலேயே சொல்லப்போனால் சூரரை போற்றுன்ற ஒரு வெற்றிக்கு பிறகு, அதாவது வந்து ஓடிடியில் வெளியாகி வெற்றி பெற்ற திரைப்படமாக நம்ம கருதலாம் கண்டிப்பாக. அந்த வெற்றிக்கு பிறகு சூர்யா சுதா கொங்காரா எப்படா இணைவாங்க இணைவாங்கன்ட்டு பல செய்திகள் வந்து வந்தது. அதுக்குண்டான அறிக்கை கூட வெளியாச்சு. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா கண்டிப்பாக இந்த திரைப்படம் எடுப்பாங்களா அப்படின்ற ஒரு டவுட்டு கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே கிளப்புது. உண்மையிலேயே சூர்யா சுதா கொங்காரா படம் நடக்குமா நடக்காதான்றது அது அவங்களுக்கு தான் வெளிச்சம். மனக்கசப்பு காரணமாக பிரிவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இப்போதைய செய்தி. சரி, இது ஒரு செய்தியாச்சு. அடுத்தது விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே நான் கமிட்மெண்ட் கொடுத்த ஒரு சில படங்கள் நடித்து முடித்து விட்டு நான் அரசியலுக்கு செல்வேன் அப்படின்னு வந்து ஆல்ரெடி அவரே அறிக்கை கொடுத்துருந்தார். அந்த அறிக்கையின்படி ஆல்ரெடி அவர் புக் பண்ண படம் கோட். இன்னொரு படம் என்ன படம், யார் கூட தான் இயக்குனர், யார் தயாரிப்பாளர் அப்படின்ற மாதிரி பல விவாதங்கள் வந்து நடக்குது. அதில் முக்கியமாக நாம் வந்து கலெக்ட் பண்ண செய்தி என்னென்னா, திரு விஜய் அவர்கள் எச் வினோத் அவர்கள் இயக்கத்தில் ஒரு படம் நடிக்கிறார், இது கன்ஃபார்ம். ஆனால் தயாரிப்பாளர் இன்னும் முடிவாகலை. அது எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை லைக்காவாக கூட இருக்கலாம், இல்லை சமீபத்தில் லியோ திரைப்படத்தை தயாரித்த திரு லலித்குமாராக கூட இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா கோபுரம் பிலிம்ஸ் அன்புச்செழியன் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வந்து நம் காதுக்கு வந்த வண்ணம் இருக்குது. ஆனால் பட் இப்போதைக்கு கோட் திரைப்படத்தை தொடர்ந்து எச் வினோத் அவர்கள் தான் விஜய் அவர்களை வைத்து இயக்கப் போவதாக உறுதியாகி உள்ளது. உண்மையிலேயே விஜய் அவர்களுக்கு ஒரு நல்ல ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி கொடுத்ததாகவும் அந்த ஸ்கிரிப்டை அக்செப்ட் பண்ணி தயாரிப்பாளருக்காக இப்போதைக்கு வெயிட் பண்ணுறதாகவும் ஒரு செய்தி முற்றிலும் உண்மையான செய்தியே இருக்குது. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போது எச் வினோத் அவர்கள் நம்ம பார்த்துருக்கோம், அஜித் அவர்களை வைத்து மூன்று படங்களை இயக்கிட்டார். நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு அப்படின்ற மூன்று படங்களை இயக்கி ஒரு நல்ல பேரே வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த இயக்குனர் வந்து அஜித் வைத்த இயக்குனர் வந்து விஜய்க்கு செட் ஆகுமா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை எழுப்புறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த காலத்தில் வந்து கமலஹாசன் எடுத்த இயக்குனர் ரஜினி வைத்து இயக்கியிருக்காரு, விஜயகாந்தை வச்சு இயக்கியிருக்காரு, ஏன் இன்னும் சொல்ல போனால் சரத்குமார், அஜித் அவர்கள்லாம் கூட வைத்து இயக்கியிருக்காரு. நிறைய இயக்குநர்கள் எடுத்திருக்காங்க. ஒரு இயக்குனர் வந்து எல்லா ஹீரோவுமே வச்சு எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஆசையுமே தான் விஜய் அவர்கள் மீதும் பட்டிருக்கு எச் வினோத் அவர்களுக்கு. இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜூலை இல்லை ஆகஸ்ட்டில் வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தயாரிப்பாளர் இன்னும் முடிவாகலை, ஒருவேளை முடிவாகி கூட இருக்கலாம். இன்னும் நம்ம செய்தி வந்து நம்ம காதுக்கு வரல, வந்தவுடனே கண்டிப்பாக அந்த அப்டேட்டையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், கமலஹாசன் சமீபத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்க படம் தான் தக் லைஃப். நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த திரைப்படத்தில் வந்து ஜெயம் ரவி, துல்கர் சல்மான், கமலஹாசன்ற ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்குது. இந்த படத்தில் வந்து ரெண்டு முக்கியமான கதாபாத்திரங்கள் வந்து விலகிட்டாங்க. யார் யாருன்னா ஜெயம் ரவி அவர்களும் துல்கர் சல்மான் அவர்களும் இந்த படத்துலேருந்து விலகியதாக ஒரு செய்தி வருது. அந்த கதாபாத்திரங்களுக்கு அரவிந்த் சாமி அவர்களும் சிம்பு அவர்களும் நடிக்கப் போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து அரவிந்த் சாமியும் சிம்பு அவர்களும் சேர்ந்து கூட படம் பண்ணியிருக்காங்க. செக்கச்சிவந்தவான படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அதே மணிரத்னத்துடைய கூட்டணின்றதுனால திரும்பவும் வந்து அவங்களை அழைத்து படம் பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்குது. ஸோ எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்டே இன்னும் கிடப்பில் கிடக்கு, அதுக்குள்ளே வந்து கமலஹாசன் படத்துலேயே வந்து திரும்ப சிம்பு நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையே சொல்லப்போனால் கமல்ஹாசன் மீது அதிக பற்று கொண்டவர் வந்து சிம்பு, அது நம்ம வந்து மறுக்க முடியாது. உண்மையிலே வந்து ஒரு மரியாதையும் ஒரு அதிநவீனமான பற்றும் வைத்திருக்கக்கூடியவர் வந்து நம்ம சிம்பு அவர்கள். ஏன்னா இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்லலாம். ஏன்னா சிறு வயதிலேயே திரையுலகுக்கு வந்தவங்கன்னா யார் யாருன்னா இவங்களெல்லாம் சொல்லலாம். ஏன்னா கமலஹாசன் அவர்களும் சிறு வயதிலேயே திரையுலகுக்கு வந்தவர். அதே மாதிரி நடிகர் சிம்பு அவர்களும் கமலஹாசன் வழியை ஃபாலோ பண்ணி தான் திரையுலகுக்கு வந்தவர். ஏன்னா அவரும் வந்து ஏழு வயசு எட்டு வயசுலேயே திரையுலகத்தில் அறிமுகமானவர். ஸோ அப்படி இருக்கும்போது கமலஹாசன் அவர்கள் மீது ஒரு தனி பற்று உள்ளவர். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பேனர்லேயே வந்து ஒரு படமும் பண்ண போகிறாரு சிம்பு அவர்கள். அது நம்ம தேசிங் பெரியசாமி வந்து அந்த படத்தோடைய இயக்குனர். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தக் லைஃப் படத்தில் ஜெயம் ரவியும் துல்கர் சல்மானும் விலகிய கேரக்டரில் அரவிந்த் சாமியும் சிம்புவும் நடிக்க போகிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு உண்மையான தகவல் தான். பொறுத்திருந்து பாருங்கள். தக் லைஃப் திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியோட உருவாகுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜவான் ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்தாரு ஒரு இயக்குனர். யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை நம்ம நிறைய ட்ரோல்லாம் பண்ணியிருக்கோம்.
நம்ம ரசிகர்கள்லாம் வந்து அவர் வந்து இது இந்த படத்தோட காப்பி, இது அந்த படத்தோட காப்பிலாம் வந்து பயங்கரமாக ட்ரோல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த இயக்குனர் அட்லி ஆயிரம் கோடி ரூபாய் வரை வசூல் செய்த இயக்குனர், என்ன அடுத்த படம் அப்படியே சைலண்ட்டாகவே இருக்கே, அந்த இயக்குனருடைய படம் என்ன, அடுத்து யாரை வச்சு எடுக்க போகிறாங்க, விஜய் வச்சு தான் எடுக்க போகிறாங்க, இல்லை இல்லை அவர் ரஜினி வச்சு எடுக்க போகிறாங்க, இல்லை இல்லை அவர் அஜித் வச்சு எடுக்க போகிறாங்கன்னு பல செய்திகள் வந்து வந்து உண்மையில அது கிடையாதுங்க. அவர் வந்து தமிழ் அண்டு தெலுங்கு பைலவங்களில் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறவர் யாருன்னா அல்லு அர்ஜுன். இதுவும் வந்து ஒரு முழுக்க முழுக்க உண்மையான தகவல் தான். அட்லியோட அடுத்த திரைப்படம் அல்லு அர்ஜுன் கூட தமிழ் அண்டு தெலுங்கு பைலிங்குவலில் ஒரு படம் எடுக்க போகிறாரு. அது பேன் இண்டியன் ரிலீஸாக கூட பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அல்லு அர்ஜுனுடைய மார்க்கெட் வந்து இப்போ வேறு லெவலுக்கு போயிடுச்சு. அதனால் அந்த திரைப்படம் பேன் இண்டியன் ரிலீஸ்க்கு ஆகிறதுக்கு கூட அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு வந்து இந்த முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்க படத்தோடைய அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சிட்டோம். என்ன அது நீங்கள்லாம் சொல்கிறீங்க, ஆனால் பட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மட்டும் இந்த படத்தோட அப்டேட்டே சொல்லலையே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, சமீபத்தில் வந்து அவங்க தலைவர் ஒன் செவன்டீனுடைய படத்துடைய டைட்டிலில் நாங்கள் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி எனக்கு தெரிஞ்சு வேட்டையின் படத்துடைய ஏதாச்சும் ஒரு டீசர் வரத்துக்கு இல்லை அப்டேட் வரத்துக்கு ஏதாச்சும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதை முடிச்சுட்டு தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் அவர் நடிக்க போகிறாரு. அந்த திரைப்படம் வந்து ஜூன் மாதம் ஷூட்டிங் தொடங்கும் அப்படின்றதும் சொல்லிட்டாங்க. அதுக்கு உண்டான ஆஃபீஸ் ஒர்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பயங்கர பிஸியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் வழக்கமான ஃபார்முலாவை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் யூஸ் பண்ண மாட்டார் அப்படின்றது தான் முழுக்க முழுக்க உண்மையான தகவல். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்களே அந்த மாதிரி விஷயங்களை விரும்ப மாட்டார். இந்த வயசுக்கு என்ன மாதிரி மெச்சூரிட்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வயசில் எப்படி வந்து இது மாதிரி வந்து போதைப் பொருட்கள் கடத்தல், இந்த மாதிரி கேங்ஸ்டர் படம் அப்படிலாம் வந்து நடிப்பாரா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேள்வி எழுதி. ஏன்னா சமீபத்தில் ஒரு ஜெயிலர்ன்ற ஒரு படத்துலேயே அந்த மாதிரி ரோட்கள் பண்ணார், கேங்ஸ்டர் இந்த கடத்தல்ன்ற மாதிரி சம்மந்தப்பட்ட படங்கள். வேட்டையிலையும் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி. ஸோ அடுத்த படத்துல இதே மாதிரியே இருப்பாரா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகங்களை எழுப்புது இல்லையா. முற்றிலும் இதற்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் எடுத்த படத்திலிருந்து மாறுபட்ட ஒரு கதைக்களம் தான் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன். இந்த படத்துடைய டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி பல யூகங்களை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த படத்துடைய டைட்டில் ஒற்றை வார்த்தை தான். அது வந்து சில பேர் சொல்கிறாங்க கழுகு அப்படின்னு டைட்டில் வைக்க போகிறாங்க, இல்லை இல்லை ஜெகதீசன் அப்படின்ற டைட்டில் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல சர்ச்சைகளும் பல விமர்சனங்களும் வந்து வந்துக்கிட்டு இருக்குது டைட்டிலோட டைட்டில் விஷயத்தை பற்றி. பட் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிப்பு வரும் வரை நாம் காத்திருந்தால் ஆகணும். கண்டிப்பாக என்னுடைய கணிப்பு கழுகுன்னு டைட்டில் வச்சா இது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னுடைய கணிப்பு. ஏன்னா அதை ஏற்கனவே ரஜினிகாந்த் அவர்கள் ப பழைய படம் ஒன்று பண்ணியிருக்காரு கழுகு அப்படின்ற ஒரு படத்தில். ஸோ அதே டைட்டில் திரும்ப யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் ஏற்கனவே வைத்த டைட்டிலை திரும்ப வைத்திருக்காரா அப்படின்னு பண்ணால் ரஜினிகாந்த் படத்துடைய டைட்டில் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் படத்தையே நிறைய பேர் நடித்து கொடுத்துருக்காங்க, அவருடைய படத்தை ரீமேக்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இப்போதைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் ஏற்கனவே வைத்த பெயரை திரும்பவும் வைப்பாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன் வைக்க மாட்டாருன்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் வைக்கலையா, அவர் ஏற்கனவே விக்ரம் டைட்டில் வச்சார், திரும்பவும் இப்போ விக்ரம் டைட்டில் வைக்கலையா? அதே மாதிரி ரஜினி அவர்களும் வைக்கலாமே. இதில் இன்னொரு விஷயமும் அடங்கும். ஏன்னா விக்ரம் படத்தை இயக்குனதும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான். அதே மாதிரி தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தை இயக்க போவதும் லோகேஷ் கனகராஜ் தான். ஒருவேளை லோகேஷ் கனகராஜ் விரும்பலாம் இல்லை சார், உங்களுடைய பழைய படத்தோட டைட்டில் நம்ம வைக்கலாம் சார், கழுகு இருக்குது, தீ இருக்குது, பொல்லாதவன் இருக்குது, பழைய படங்கள் டைட்டில் எவ்வளோ படங்கள் இருக்குது சார், உங்களுக்கு படங்கள் நல்ல நல்ல டைட்டில் தான், ஸோ நம்ம அதை வச்சு ஏன்னா ஒரு டைட்டில் வைக்கலாமா சார் கூட அவரு யோசிச்சிருக்கலாம். ஒருவேளை கழுகு டைட்டில் வந்தால் கூட அது உண்மையிலேயே வந்து ஒரு ஆச்சரியத்துக்கு இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் பல சுவையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்ன இல்ல, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.